ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. ஆன்மீக பெரியோர்களே, நமது ஆன்மீக பூமியான Tiruvannamalai யிலே சிறப்பாக சொல்லக்கூடிய அளவிலே வேத ஆகம தேவார ஆன்மீக கலாச்சார மாநாடானது மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலை விநாயகர் வழிபாட்டுடன் கூடி ஆயிரக்கணக்கான சிவபக்தர்கள் சிவாச்சாரியர்கள் ஒன்றிணைந்து சிவ பூஜை என்று சொல்லக்கூடிய ஆத்மார்த்த பூஜையானது சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு முன்னிலையாக நமது காஞ்சி காமகோடி பீடம் சங்கராச்சாரிய சுவாமிகளும் மற்றும் ஆன்மீக பெரியோர்களும் முன்னிலை வகித்து இந்த விழாவினை சிறப்புற துவக்கி வைத்தார்கள். அந்த வகையிலே ஆயிரக்கணக்கான சிவபக்தர்களும் ஆன்மீக அன்பர்களும் கலந்து கொண்டு விசேஷமான முறையிலே பூஜைகள்லாம் செய்து எல்லோரும் இன்புற்றிருக்கவும் உலகம் உய்யவும் உலக நன்மைக்காகவும் சிறப்பான முறையிலே ஒரு பூஜையானது நடைபெற்றது. இந்த பூஜையிலே shivacharya பெருமக்களும் சிவனடியார்கள் பெருமக்களும் சிவனடியார்கள் பெண்களும் கலந்து கொண்டு உலக நன்மை வேண்டி ஆத்மார்த்தமாக பூஜை செய்தார்கள். இந்த ஆத்மார்த்த பூஜை செய்ததனால் உலகம் உய்யவும் உலகத்திலே அமைதி நிலவும் இந்திய பாரத தேசமானது மேலும் மேலும் உலக அளவிலே பெருமை கொள்ளவும் வேண்டிக் கொண்டு இந்த பூஜைகள் நடைபெற்றது. இதிலே shivacharya பெருமக்கள், ஆன்மீக அன்பர்கள், மடாதிபதிகள் மற்றும் மேல்மருவத்தூர் ஆதிசக்தி பீடம் அவர்கள் எல்லோரும் கலந்து கொண்டு இதிலே சிறப்பித்தார்கள். அந்த வகையிலே சிறப்பான முறையிலே ஒரு குடும்ப விழா மாதிரி இந்த ஆன்மீக விழாவானது நடைபெற்று ஒரு இந்து மக்களுக்கு ஒரு எழுச்சியானது இந்த நகரிலே அந்த வகையிலே மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்க இந்த வேளையிலே இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கும் இளவரசு பட்டம் PT Ramesh குருக்கள் அவர்களுக்கும் இந்த மாநாட்டுக்கு சிறப்பாக உதவி செய்த ஸ்ரீ ஜெகதீஷ் கடவுள் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல உண்ணாமுலை அம்மன் உடனாகிய அண்ணாமலையாரின் அருளும் ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் சமேத பாடலீஸ்வரர் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம்.
ஆன்மீக மகாநாடு இந்த விழாவில் கலந்து கொண்டு சிவபூஜை செய்தேன். சிவபூஜையில கலந்து கொண்டதுனால மிக மகிழ்ச்சி. இது எல்லாருடைய இதுவும் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதமும் பிடி ரமேஷ் குருக்களுக்கும் சிவாச்சாரியார் குடும்பங்களுக்கும் செய்றோம். உலகம் நல்லபடியா இருக்கணும். தமிழ்நாடு Tiruvannamalai நிறைய அன்னதானம் செய்து நல்லபடியா நல்ல முறையில் நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறேன். அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர் அபிதகஜாம்பாள் சமேத திருவருளோட அவளுடைய ஆசை.